திருச்சிற்றம்பலம். தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 992. கடல் சூழ்ந்த சருக்கம் kotpuli nayanar புராணம். தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் 10வது சருக்கமாகிய கடல் சூழ்ந்த சருக்கத்தில் 5வது புராணமாக kotpuli nayanar புராணம் அமைந்திருக்கின்றது. பெரிய புராண வரிசை முறைப்படி 57வது புராணமாக அமைந்திருக்கின்றது. முதலில் தொகைநூல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையின் 9வது திருப்பாடலில் அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் என்று இந்த நாயனாரை போற்றுகின்றார். வல்லமையினை கொண்ட வேல் ஏந்திய நம்பியாகிய கோட்புலியார்க்கும் அடியேன் என்பது இதனுடைய பொருள். வேல் ஏந்திய நம்பி கோட்புலி நாயனார் அரசரின் சேனாதிபதியாக இருந்ததனால் இவ்வாறு பாடி அருளியிருக்கின்றார். அடல் சூழ்ந்த என்பது அன்பின் வலிமையும் அதன் நெறியினை நிறைவேற்றுவதில் இருக்கின்ற வல்லமையையும் குறிக்கின்றது. இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் 68வது திருப்பாடலில் கோட்புலி நாயனாரை போற்றுகின்றார். பெற்றம் உயர்த்தோன் விரையாக்கலி பிழைத்தோர் தமது சுற்றம் அறுக்கும் தொழில் திரு நாட்டியத்தான் குடிக்கோன் குற்றம் அறுக்கும் நம் கோட்புலி நாவல் குரிசில் அருள் பெற்ற அருட்கடல் என்று உலகு ஏத்தும் பெருந்தகையே என்பது திருப்பாடல். ரிஷபக் கொடியினை உடைய இறைவரது திருவிரையாக்கலி என்ற ஆணையை மீறியவர்களாகிய தம் சுற்றத்தவர்கள் முழுவதையும் தண்டிக்கும் தொழிலை உடையவர் கோட்புலி நாயனார். அவர் திரு நாட்டியத்தான்குடி என்ற தலத்தின் தலைவர். குற்றத்தினை அறுத்து போக்குகின்ற நம் கோட்புலியார் திருநாவலூராராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவருள் பெற்ற அருட்கடல் போன்றவர் என்று உலகத்தவர்கள் போற்றும் பெருந்தகை கோட்புலி நாயனார் என்பது இந்த திருப்பாடலின் கருத்து. இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம், அதில் 57வது புராணமாக kotpuli nayanar புராணம் தெய்வ சேக்கிழார் பெருமானால் 12 திருப்பாடல்களில் அருளப்பட்டிருக்கின்றது. முதல் திருப்பாடல்: நலம் பெருகும் சோழ்நாட்டு நாட்டியத்தான்குடி வேளாண் குலம் பெருக வந்து உதித்தார் கோட்புலியார் என்னும் பெயரார் தலம் பெருகும் புகழ்வளர் தந்திரியாராய் வேற்றுப் புலம் பெருக துயர் விளைப்ப போர் விளைத்து புகழ் விளைப்பார். சோழ நாட்டில் திரு நாட்டியத்தான்குடி என்ற தலத்தில் வேளாளர் குலம் புகழால் மிக பெருகும்படி அந்த குலத்திலே வந்து அவதாரம் செய்தவர் கோட்புலியார் என்ற திருநாமத்தினை உடையவர். நாம் ஏற்கனவே ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்திலே எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவரலாற்றினை சிந்திக்கும் பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு நாட்டியத்தான்குடிக்கு எழுந்தருளினார், கோட்புலி நாயனாரது திரு மாளிகைக்கு எழுந்தருளினார். கோட்புலி நாயனார் தம்முடைய இரண்டு மகள்களான வனப்பகை, சிங்கடி என்ற இருவரையும் சுந்தரர் பெருமான் திருவடிகளை தொழவை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்விரு பெண்களையும் தமது மகள்களாக ஏற்றுக்கொண்டு அருளினார் என்று பார்த்தோம். அத்தகைய பெருமை உடைய கோட்புலி நாயனாரது திருவரலாறு இந்த புராணத்தில் பேசப்படுகின்றது. கோட்புலி நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவருளை பெற்று 63 நாயன்மார்களுள் ஒருவராக திகழ்கின்றார். எனவே கோட்புலி நாயனாரது புராணம் இங்கே விரிவாக பேசப்படுகின்றது. கோட்புலி நாயனார் அவர் அரசருக்கு சேனாதிபதியாக இருப்பவர். சோழ மன்னரின் சேனாதிபதியாக இருந்து சோழ நாட்டின் பகை அரசர்களுக்கு மிக்க துன்பம் விளையும்படி போர் செய்து புகழ் கொண்டவராக இருக்கின்றார். இரண்டாவது திருப்பாடல். மன்னவன் பால் பெரும் சிறப்பின் வளமெல்லாம் மதியணியும் பிஞ்ஞகர் தம் கோயில் தொறும் திரு அமுதின் படி பெருக செந்நெல் மலைக்குவடாக செய்து வரும் திருப்பணியே பன்னெடுநாள் செய்து ஒழுகும் பாங்கு புரிந்து ஓங்கு நாள் என்பது திருப்பாடல். சோழ மன்னரிடம் படைத்தளபதியாக சேனாதிபதியாக இருந்து அந்த தொழிலிலே பெறுகின்ற செல்வங்களையெல்லாம் இறைவரது திருக்கோயில்களிலே திரு அமுதுக்கு உரிய படித்தரம் பெருகுவதற்காக அர்ப்பணித்தார். இறைவனாரது திரு அமுதுக்கு உரிய தேவையான செந்நெல்லினை மலைச்சிகரம் போல குவித்து அத்திருப்பணியை செய்து வருகின்றார். சிவனுக்கு அமுதுபடி பெருகச் செய்தல் திருப்பணி ஆகும். அதே போன்று சிவபெருமானுக்கு என்று ஏற்படுத்திய அந்த அமுதுபடியின் அளவை குறைத்தல் அது மகா பாவம் ஆகும். அது அவ்வாறு செய்பவர்களின் அந்த குற்றத்தை செய்பவர்களின் ஆயுளையும் குறைக்கும். ஆனால் இவைகளையெல்லாம் எண்ணாமல் இந்த நாட்களிலே சிவபெருமான் திருக்கோயிலுக்கு வேண்டிய அந்த அமுதுபடி தரத்தினை குறைக்கின்றார் திருக்கோயில் அதிகாரிகள், நிர்வாகிகள். அதோடு சிவ திரவியங்களை கொண்டு ஆடம்பரங்கள் செய்கின்றார். பசு தர்மங்களான மருத்துவச்சாலை, தண்ணீர் வசதி, சாலை முதலியவைகளே மேலானவைகள் என்று கொண்டு சிவதர்மம் சிவபுண்ணியம் செய்வதற்கு என்று அர்ப்பணிக்கப்பட்ட சிவ திரவியங்களை பசுதர்மங்களை செய்வதற்கு செலவழிக்கின்றார்கள். தம் மனம் போனபடி சிவனுக்கு உரிய பதிப்பொருட்களை தத்தம் அற்ப அதிகாரச் செருக்கு கொண்டு பசு தர்மங்களில் செலவு செய்கின்றார்கள் இந்நாளில் இருக்கக்கூடிய கோயிலின் அதிகாரிகள், நிர்வாகிகள். அந்த கொடுந்தொழிலை நாம் காண வேண்டியிருக்கின்றது. இது நாம் செய்த வினைப்பயன்தான் போலும். இனி மூன்றாவது திருப்பாடல். வேந்தன் ஏவலில் பகைஞர் வெம் முனைமேல் செல்கின்றார் பாந்தள் பூண் என அணிந்தார் தமக்கு அமுதுபடியாக ஏந்தலார் தாம் எய்தும் அளவும் வேண்டும் செந்நெல் வாய்ந்த கூடு அவை கட்டி வழிக்கொள்வார் மொழிகின்றார்.
இப்படி kotpuli nayanar வாழ்ந்து வருகின்ற பொழுது அரசன் சேனாதிபதியாகிய kotpuli nayanar போருக்கு அனுப்புகின்றார். அரசரது ஆணையின்படி போருக்குச் செல்ல தயாராகின்ற kotpuli nayanar தாம் போர்க்களத்திலிருந்து திரும்பி வரும் வரையில் சிவபெருமானது திருக்கோயில்களிலே அமுதுபடிக்கு என்று மிக பெரிய அளவிலான செந்நெல் அதனை ஏற்பாடு செய்கின்றார். பெரிய பெரிய நெற்கூடுகளை கட்டி அதிலே செந்நெல்லை மலை போன்று நிரப்புகின்றார். சிவபெருமான் திரு அமுதுக்கு செந்நெல்லே சிறந்தது, மற்றைய நெல் வகைகள் அவ்வளவு சிறப்பு இல்லை. அதனை அரிவாட்டாய நாயனாரது திருவரலாறு மற்றும் பல இடங்களிலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் தற்பொழுது பொருளாசை காரணமாக கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய உயர்தர சிறந்த சம்பா நெல்லை விற்றுவிட்டு தாழ்ந்த குறுவை நெல்லை பெருமானின் அமுதுக்கு வைக்க உத்தரவிடுகின்ற கோயில் அதிகாரிகளையும் நாம் காண்கின்றோம். இவையெல்லாம் கூட காலக்கொடுமையும் எங்கள் பாவ பயனும் ஆகும். kotpuli nayanar அந்த சிறந்த செந்நெல்லை மலை போன்று குவித்து நெற்கூடுகளை கொண்டு அதனை பாதுகாத்தும் வைத்து தாம் போர் முடிந்து திரும்பி வருமளவு பெருமானின் திரு அமுது தடைபடாமல் நடக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்கின்றார். நான்காவது திருப்பாடல். தம் தமர்கள் ஆயினார் தமக்கு எல்லாம் தனித்தனியே எந்தையார்க்கு அமுதுபடிக்கு ஏற்றிய நெல் இவை அழிக்க சிந்தை ஆற்றால் நினைவார் திருவிரையாக்கலி என்று வந்தனையால் உரைத்து அகன்றார் மன்னவன் மாற்றார் முனைமேல். அப்படி நெற்கூடுகளை ஏற்படுத்தி செந்நெல்லை அதிலே குவித்ததோடு அல்லாமல் தம்முடைய சுற்றத்தவர்களை எல்லோரையும் தனித்தனியே அழைத்து சொல்கின்றார், எம் இறைவருக்கு அமுதுபடிக்காக சேர்த்துள்ள இந்த நெற்கூடுகளை நீங்கள் உங்களது சொந்த தேவைகளுக்காக உபயோகப்படுத்தக்கூடாது என்று சிவபெருமானின் ஆணை மேல் உறுதிமொழி பெறுகின்றார். சிவபெருமானின் திரு அமுதுக்கு என்று ஆக்கிய பொருளை வேறு ஒன்றுக்கு பயன்படுத்துதல் என்பது அந்த பொருளை அழித்ததற்கு சமம்தான். எனவே செயலால் மட்டுமல்ல சிந்தனையாலும் கூட இந்த பிழை நேர்ந்துவிடக்கூடாது என்று இறைவரது ஆணையாக இதனை பெற்றுக்கொள்கின்ற இதனை திருவிரையாக்கலி என்று சொல்வார்கள். திருவிரையாக்கலி என்பது சிவனது ஆணை. தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம் என்று திருநீலகண்ட நாயனாரது திருவரலாற்றிலே நாம் பார்த்தோம் அல்லவா? அதே போன்று சிவபெருமானது திரு நாமத்தின் மீது சிவபெருமானின் மீது கொள்கின்ற ஆணை சத்தியம் இது. எனவே தமது சுற்றத்தவர்களையெல்லாம் தனித்தனியாக அழைத்து இவ்வாறு இது சிவபெருமானது ஆணை என்று சத்தியம் பெற்றுக்கொள்கின்றார். பின் பகைவர்களை எதிர்கொள்ள போர் முனைக்குச் சென்று விடுகின்றார் kotpuli nayanar. ஐந்தாவது திருப்பாடல். மற்றவர்தாம் போயின பின் சில நாளில் வற்காலம் உற்றலும் அச்சுற்றத்தார் உணவு இன்றி இறப்பதனில் பெற்றம் உயர்த்தவர் அமுதுபடி கொண்டாகிலும் பிழைத்து குற்றமறப் பின் கொடுப்போம் என கூடு குலைத்து அழித்தார். kotpuli nayanar போர் முனைக்குச் சென்ற சில நாட்களில் வறுமை காலம் வந்து விடுகின்றது, பஞ்சகாலம் வந்து விடுகின்றது. எனவே கோட்புலி நாயனாரின் சுற்றத்தவர்கள் உணவு இல்லாமல் மிகவும் வருந்தினார்கள். அந்த நிலைமையில் ஏற்கனவே இவர்கள் கோட்புலி நாயனாருக்கு சிவபெருமான் மேல் ஆணை செய்து கொடுத்தவர்கள், சத்தியம் செய்து கொடுத்தவர்கள். சிவபெருமானின் திரு அமுதுபடிக்கு என்று ஏற்படுத்திய நெல்லை வேறு வழிக்கு உபயோகப்படுத்த மாட்டோம் என்று சத்தியம் செய்து கொடுத்தவர்கள். அவர்கள் இப்பொழுது வறுமை வந்து சேர நினைக்கின்றார்கள். நாம் உணவில்லாமல் சாவதை விட இறைவரது திரு அமுதுக்குரிய படிநெல்லினை கொண்டாவது உயிர் பிழைத்து குற்றமில்லாமல் அதனை பின்னர் திரும்ப கொடுத்து விடுவோம் என்று முடிவு செய்கின்றார்கள். இறைவனுக்கு என்று ஏற்படுத்தி வைத்த இந்த நெல் இல்லையேல் உணவு இல்லாமல் இறந்து விடுவோம். அவ்வாறு இறந்துபடுவதை விட அமுதுபடி நெல்லினை கொண்டு உணவு உண்டு பிழைத்திருக்கலாம். இது செய்யத்தகாதது என்றாலும் உயிர் போய்விடும் என்ற நிலையில் பிழை செய்தாவது உயிரை காத்து விடலாம் என்ற உலக நீதியினை எண்ணி இவ்வாறு முடிவு செய்கின்றார்கள். இது பெரும் குற்றம்தான் என்பது அவர்களுக்கு தெரிந்தே இருக்கின்றது. தெரிந்தாலும் இந்த குற்றத்தினை செய்ய துணிந்தார்கள். இந்த நெல்லை தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எண்ணவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த நெல்லை எடுத்துக்கொண்டு தங்களினுடைய உயிர் போகாமல் காத்து பின்னர் திரும்ப கொடுத்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். இந்த நினைவும் கூட இந்த நாள் உலகியல் சட்டப்படி கூட அது குற்றம் என்பதனை நாம் காண்கின்றோம். எனவே இப்பொழுது உபயோகப்படுத்திக் கொண்டு பஞ்சம் நீங்கிய பின் திருப்பி கொடுத்து விடலாம் என்று இறைவனாரது திரு அமுதுபடிக்கு வைத்திருந்த செந்நெல்லையெல்லாம் செலவழித்தார்கள். ஆறாவது திருப்பாடல். மன்னவன் தன் தெம்முனையில் வினை வாய்த்து மற்று அவன்பால் நன்னிதியின் குவை பெற்ற நாட்டியத்தான் குடித்தலைவர் அந்நாளில் தமர் செய்த பிழை அறிந்து அறியாமே துன்னினார் சுற்றமெலாம் துணிப்பன் எனும் துணிவினராய். இவ்வாறு நிகழ்ந்து வரும் வேளையில் போர் முனையில் kotpuli nayanar பகைவர்களை வெற்றி கொள்கின்றார். வெற்றி கொண்டு அரசரிடம் வந்து சேருகின்றார். அரசர் அவருக்கு நல்ல பெருஞ்செல்வங்களை, நிதி குவியல்களை கொடுக்கின்றார். அதனை பெற்றுக்கொண்டு நாட்டியத்தான்குடி தலைவராகிய kotpuli nayanar தம்முடைய திரு நாட்டியத்தான்குடிக்கு வந்து சேர்கின்றார். அந்த நகரத்திலே தம்முடைய சுற்றத்தார்களெல்லாம் செய்த பிழையினை அறிந்து கொள்கின்றார். சுற்றத்தவர்களையெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார். இது கோட்புலி நாயனாருக்கு தெரியும் என்பது சுற்றத்தவர்களுக்கு தெரியவில்லை. ஏழாவது திருப்பாடல். எதிர்கொண்ட தமர்க்கு எல்லாம் இனிய மொழி பல மொழிந்து மதிதங்கு சுடர் மணி மாளிகையின் கண் வந்து அணைந்து பதிகொண்ட சுற்றத்தார்க்கு எல்லாம் பைந்துகில் நிதியம் அதிகம் தந்து அளிப்பதனுக்கு அழைமின்கள் என்று உரைத்து. கோட்புலி நாயனாரை சுற்றத்தவர்களெல்லாம் வரவேற்கின்றார்கள். அந்த சுற்றத்தவர்களுக்கெல்லாம் இனிய மொழிகள் கூறுகின்றார் கோட்புலி நாயனார். அதோடு தமது திருமாளிகைக்கு வந்து சேர்ந்த பின் கோட்புலி நாயனார் தம் சுற்றத்தவர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார். தாம் சுற்றத்தவர்களுக்கு நல்ல பட்டாடைகள், நல்ல நிதியம் இவைகளெல்லாம் தர இருக்கின்றேன் என்று சொல்லி அழையுங்கள் என்று அவர்களையெல்லாம் தமது திருமாளிகைக்கு அழைக்கின்றார். எட்டாவது திருப்பாடல். எல்லோரும் புகுந்த அதன்பின் இரு நிதியம் அளிப்பார் போல் நல்லார்தம் பேரோன் முன் கடை காக்க நாதன் தன் வல் ஆணை மறுத்து அமுதுபடி அழைத்த மரக்கிளையை கொல்லாதே விடுவேனோ என கனன்று கொலை புரிவார். சுற்றத்தவர்களெல்லாம் வந்ததன் பின் அவர்களுக்கு பெரிய நிதியம் கொடுப்பவர் போல காட்டி நல்லவராகிய கோட்புலியார் சுற்றத்தவர்களை தண்டிக்க முடிவெடுத்தார். தன் பெயரில் இருக்கின்ற ஒரு காவலாளியை தமது திருமாளிகையின் வாசலிலே காவலாக நிறுத்தி வைத்து திருமாளிகைக்கு உள்ளே வருகின்றார். இறைவரது வலிய ஆணையினையும் மறுத்து இறைவனாரது திரு அமுதுக்காக இருந்த நெல்லை அழித்து உண்ட பாவம் புரிந்த சுற்றத்தவர்களையெல்லாம் கொல்லாமல் விடுவேனோ என்று கோட்புலி நாயனார் அதனை செய்கின்றார். சுற்றத்தவர்கள் எல்லோருக்கும் பெரிய நிதியம் கொடுப்பவர் போல காட்டி இவ்வாறு கோட்புலி நாயனார் செய்கின்றார் என்றார். இவ்வாறு மனத்திலே ஒன்றை வைத்து மொழியிலே சரீரத்திலே அதற்கு மாறுபட நடக்கலாமா என்றார். இந்த சுற்றத்தவர்களின் வினைப்போகத்தை துய்ப்பிக்கச் செய்து அவர்களது குற்றங்களை நீக்கி அவர்களை நற்கதி அடைய வைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்யப்பட வேண்டியது ஆயிற்று. இறைவரது திரோதான சக்தி தொழிற்பட்டு உயிர்களின் கன்மபோகங்களை துய்க்கச் செய்யும் நிலையை இங்கே நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இறைவரது திரோதான சக்தி போலவே இங்கே நாயனார் செயல்படுவதால் அவரை நல்லார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த திருப்பாடலிலே வைத்து போற்றுகின்றார். சுற்றத்தவர்களின் தீவினை தீர்த்து அவர்களுக்கு நலம் செய்ய நின்றார் நாயனார் என்பது இதனுடைய பொருள். எனவே ஆணை மறுத்தது என்று ஒரு குற்றம், சிவனது அமுதுக்கு ஆக்கிய நெல்லினை உண்டது என்று ஒரு குற்றம் என்று இரண்டு பெரும் குற்றங்கள் செய்தவர்கள் இவ்வாறு நாயனார் தண்டிக்கின்றார். ஒன்பதாவது திருப்பாடல். தந்தையார் தாயார் மற்ற உடன் பிறந்தார் தாரங்கள் பந்தமார் சுற்றத்தார் பதி அடியார் மதி அணியும் எந்தையார் திருப்படி மற்ற உண்ண இசைந்தார் களையும் சிறந்த வாழ்கொடு துணிந்தார் தீய வினை பவம் துணிப்பார். தந்தையார் தாயார் மற்ற உடன் பிறந்தவர்கள் மனைவியர்கள் பந்தமுடைய சுற்றத்தவர்கள் அந்த ஊரின் அடிமைகள் என்று இவர்கள் எல்லோரையும் அங்கே ஒருங்கே வரச் செய்தார் நாயனார். தந்தையார் தாயார் முதலான சுற்றத்தவர்கள். kotpuli nayanar தோன்றுவதற்கு முதலில் நிற்பவர் தந்தை, அதன்பின் நிற்பவர் தாயார். அத்தாய் வயிற்றில் தனக்கு முன்னும் பின்னும் வரும் அதன் தொடர்புடைய உடன் பிறந்தவர்கள். இவர்கள் ஒவ்வொருவர்பாலும் பற்றாக பந்தித்து அதன்பின் வரும் சுற்றத்தவர்கள். அந்த தலத்திலே இருக்கின்ற வேலையாட்கள். இவர்கள் எல்லோரையும் எம் தந்தையாராகிய இறைவரது திரு அமுதுபடி நெல்லினை இன்னும் உண்ணுதற்கு சம்மதித்தவர்கள் அனைவர்களையும் அவர்களது தீய வினையின் பயனை சேதிக்கும்படி அவர்கள் உடல் சிதையும்படி தண்டித்தார் நாயனார். எனவே நாயனார் துண்டித்தது உடலை என்றாலும் அந்த உடலால் ஈட்டப்பட்ட தீய வினை அது உயிரோடு சாரும். அந்த வினையால் வரும் பாவம், அந்த பாவம் இவர்களை சாராமல் தனித்தார் துண்டித்தார் என்பதே இதனுடைய பொருள். எனவே அந்த வினை பயன் துண்டிக்கப்பட்டதனால் இவர்கள் பாசம் அறுக்கப்பட்டு தூய்மை பெற்றார்கள். 10வது திருப்பாடல். பின் அங்கு பிழைத்த ஒரு பிள்ளையை தம் பெயரோன் அவ்வண்ணம் துய்த்தலிது குடிக்கு ஒரு புதல்வன் அருளும் என இந்நெல் உண்டாள் முலைப்பால் உண்டது என எடுத்து எறிந்து மின்னல்ல வடிவாளால் இரு துணியாய் விழ ஏற்றார். இதன்பின் 11வது திருப்பாடல். அந்நிலையே சிவபெருமான் அன்பர் எதிர் வெளியே நின்று உன்னுடைய கைவாளால் ஒரு பாசம் அறுத்த கிளை பொன் உலகின் மேல் உலகம் புக்கு அணைய புகழோய் நீ இந்நிலை நம்முடன் அணைக என்றே எழுந்தருளினார். சுற்றத்தவர்கள் எல்லோரும் நாயனாரால் தண்டிக்கப்படுகின்றார்கள். அங்கே ஒரு குழந்தை மட்டும் இருந்தது. அந்த காவலாளன் இந்த குழந்தை அந்த சோற்றினை உண்ணவில்லை, அதோடு இது ஒரு குடிக்கு ஒரு புதல்வனாகும், எனவே இந்த குழந்தையை தண்டிக்காமல் அருள் புரிய வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த குழந்தை ஒரு குற்றமும் செய்யவில்லை என்றாலும் சிவபெருமானுக்கு வைத்திருந்த செந்நெல்லை சோறாக்கி உண்ட குற்றத்தை செய்தவள் இந்த குழந்தையின் தாய், அந்த தாயின் பாலை உண்டது இந்த குழந்தை என்று கூறி அந்த குழந்தையை தண்டிக்க நேர்கின்ற அந்த வேளை சிவபெருமான் அங்கே தோன்றி அருளுகின்றார். அந்த நிலையில் அப்பொழுதே சிவபெருமான் அன்பராகிய kotpuli nayanar எதிரிலே வெளிப்பட்டு எழுந்தருளி நிற்கின்றார். சிவபெருமான் கோட்புலி நாயனாருக்கு அருளுகின்றார், உன்னுடைய கையில் ஏந்திய வாளினால் உன்னுடைய சுற்றத்தவர்கள் தண்டிக்கப்பட்டு விட்டதனால் அவர்கள் எல்லோரும் அந்த தம்மை பற்றிய பாசத்தை அறுத்து புனிதரானார்கள். எனவே உன்னுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் தேவருலகத்திலும் மேலான உலகங்களிலே புகுந்து போகங்களை அனுபவித்து பின் முறைப்படி நம்முடைய சிவலோகத்திற்கு வந்து சேருவார்கள். நீ இந்த நிலையில் இப்பொழுதே நம்முடன் வந்து சேர்வாயாக என்று கட்டளையிட்டு எழுந்தருளினார். கோட்புலி நாயனாரை தம் உடன் கொண்டு சிவலோகத்திற்கு எழுந்தருளினார் சிவபெருமான். சுற்றத்தவர்களுக்கு சிவபெருமான் அருளியது தேவர் உலகம் மற்றும் மேல் உலகங்களாகிய போக பூமிகள்.
இவ்வாறு சுற்றத்தவர்கள் முதலிலே அந்த போக பூமிகளிலே புகுவார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்த முன் கன்மங்கள் அறுக்கப்பட வேண்டும், அது தீர்க்கப்பட வேண்டும். எனவே தேவலோகம் உள்ளிட்ட போகலோகங்களிலே அவர்கள் முதலில் சென்று தம்முடைய கர்மங்களையெல்லாம் துய்ப்பித்து அனுபவித்து பின்னர் சிவலோகத்திற்கு புக இருக்கின்றார்கள். எனவே முறைப்படி கர்ம அனுபவம் தீர்ந்த பின் அவர்கள் முக்தி பெற்றார்கள். கோட்புலி நாயனார் உலகச் சார்பு, பொருள் சார்பு, உயிர் சார்பு இவற்றையெல்லாம் நீங்கியவர். தமது பொருள்களெல்லாம் சிவபெருமான் திரு அமுதுக்கு ஆக்கியவர். எனவே பொருள் சார்பு நீங்கியவர். தம்முடைய சுற்றத்தவர்கள் முழுவதையும் இவர் தண்டித்தார். எனவே உடல் சார்பு நீங்கியவர், உயிர் சார்பும் நீங்கியவர், சிவச்சார்பு ஒன்றையே பற்றியவர். எனவே அவர் சிவபெருமானின் திருவடியை உடனே அடைந்தார். உடனே முக்தி பதத்திற்கு சிவபெருமானால் சேர்க்கப்பட்டார். இனி 12வது மற்றும் நிறைவு திருப்பாடல். அத்தனாய் அன்னையாய் ஆர் உயிராய் அமிர்தாகி மூத்தனா முதல்வன் தாள் அடைந்து கிளை முதல் தடிந்த கொத்து அலர் தார் கோட்புலியார் அடிவணங்கி கூட்டத்தில் பத்தராய் பணிவார்தம் பரிசினை யாம் பகருவாம் என்பது திருப்பாடல். தந்தையும் தாயும் ஆருயிரும் அமிர்தமும் ஆகிய முத்தனாகிய இறைவரது திருவடியினை உட்கொண்டதால் சுற்றத்தின் பந்தத்தினை வேரோடு களைந்த கோட்புலி நாயனாரது திருவடியை வணங்கி இனி தொகையடியார்களாகிய அடியார் கூட்டத்தில் உள்ளே பக்தராய் பணிவார்கள் என்ற தொகையடியார் திருக்கூட்டத்தின் தன்மையினை சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி கோட்புலி நாயனார் புராணத்தை இந்த அளவில் நிறைவு செய்து அடுத்த சருக்கத்தில் பக்தராய் பணிவார்கள் சருக்கம் என்பதை சொல்ல இருக்கின்றோம் என்று கூறி அருளுகின்றார். நாமும் கோட்புலி நாயனார் திருச்சரிதத்தை இந்த அளவில் நிறைவு செய்வோம். எம்பிரான் கோட்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இவ்வாறு கடல் சூழ்ந்த சருக்கத்தில் இருக்கின்ற 5 அடியார்களின் புராணங்கள் நிறைவு பெறுகின்றன. ஒவ்வொரு சருக்கத்தின் நிறைவு பகுதியிலும் சுந்தரமூர்த்தி நாயனார் துதியினை வைத்து பாடுவது தெய்வ சேக்கிழார் பெருமானின் மரபு. திருத்தொண்ட தொகையின் 9வது திருப்பாடல். அதிலே வருகின்ற நாயன்மார்களது புகழ்களுக்கு ஏற்ப நாம் புராணங்களை சிந்தித்தோம். இனி ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்பது திருத்தொண்ட தொகையின் 9வது திருப்பாடலில் இருக்கின்ற நிறைவு அடி. இதனுடைய பொருள், ஏற்கனவே புகழப்பட்ட நாயன்மார்களோடு கடல் சூழ்ந்த சருக்கத்தில் புகழப்பட்ட நாயன்மார்களுக்கு அடியேனாகிய நான் ஆரூரனாகிய நான் திருவாரூரில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமானுக்கும் அடியேன் ஆவேன் என்பது ஆகும். இந்த அடிக்கு ஏற்ப வகைநூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் 69வது திருப்பாடல் சுந்தரமூர்த்தி நாயனார் துதியாக நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளியிருக்கின்றார். அந்த திருப்பாடல் பின்வருமாறு: தகு மகள் பேசினோன் வீயவே நூல் போன சங்கிலிப்பால் புகுமணக் காதலினால் ஒற்றியூர் உறை புண்ணியன் தன் மிகுமலர்பாதம் பணிந்த அருளா இவ்வியனுலகம் நகும் வழக்கே நன்மையா புணர்ந்தான் நாவலூரரசே.
என்பது திருப்பாடல். சிவத்தொண்டின் நெறியில் ஒழுகிய சங்கிலியம்மையாருக்காக திரு ஒற்றியூர் இறைவரது மிக்க மலர்பாதம் பணிந்து இறைவரது திருவருளினால் இந்த பெரிய உலகம் நன்மையடையும்படி சங்கிலியம்மையாரை மணந்து அருள் புரிந்தார் திருநாவலூர் அரசராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்பது இதனுடைய பொருள். இனி இந்த சருக்கத்தின் நிறைவிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் அமைக்கின்ற சுந்தரமூர்த்தி நாயனார் துதி, அது 4146வது திருப்பாடல் பெரிய புராணத்தில். மேவரிய பெருந்தவம் யான் முன்பு விளைவித்தனவொன்னோ யாவதும் ஓர் பொருளல்லா என் மனத்தும் அன்றியே நாவலர் காவலர் பெருகு நதிகழிய வழி நடந்த சேவடிப்போது எப்போதும் சென்னியில் மலர்ந்தனவால். சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடி சிந்தனையும் வணக்கமும் முன்னை செய்த பெருந்தவத்தாலன்றி கூடாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடிகளை சூடும் அளவு இந்த பிறவியில் நான் ஒரு தவம் செய்து அறியேன். ஆனால் இதுவோ தவமில்லாமல் கூடாது. எனவே இதற்கு முன் தவம் செய்திருக்க வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருப்பாதங்கள் அது பெருக்கெடுத்த காவிரி ஆறு இடையே வழிவிட்டு காட்டிய அந்த வழியில் நடந்தருளிய சேவடி போதுகள் திருமலர்பாதங்கள் அவைகள் காவிரி வழிவிட்ட அந்த வழியில் மலர்ந்ததோடு மட்டுமன்றி என் தலையின் மேலும் மலர்ந்தன சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாதங்கள், மலர் போன்ற பாதங்கள். ஒன்றுக்கும் பொருள் அல்லாத எளியேனது மனத்தில் மலர்ந்தன சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருப்பாதங்கள். இந்த பேறு பெறுவதற்கு பெருமளவு நான் முன்னே தவம் செய்தேனோ, அதன் விளைவுதான் இவையோ என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடிகளை வியந்து போற்றுகின்றார். நாமும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருவடிகளை போற்றுவோம். கடல் சூழ்ந்த சருக்கம் என்ற இந்த சருக்கத்தை நிறைவு செய்து இனி 11வது சருக்கமான பத்தராய் பணிவார் சருக்கம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.